Let the world hear his word.
கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். சங்கீதம் நூற்று பதினாறு பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாவது வசனங்கள். ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்பவர் நம்முடைய தலைமுறையில் மிகப்பெரிய இயற்பியல் வல்லுநர். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு அடுத்தபடியாக மிக புத்தி கூர்மை வாய்ந்த விஞ்ஞானியாக இவர் அறியப்படுகிறார். ஆனால் இவரை ஏஎல்எஸ் சிண்ட்ரோம் என்ற வியாதி தாக்கிய போது நீங்கள் இன்னும் இரண்டு வருடத்திற்கு மேல் உயிர் வாழ முடியாது என்று மருத்துவர்கள் கூறிவிட்டார்கள். இந்த வியாதியின் தாக்கத்தினால் அவரால் தானாக நடக்க முடியாது, தலை சீவ முடியாது, கண்ணாடி அணிய முடியாது, தானாக சாப்பிடவும் முடியாது. இவை எல்லாவற்றிற்காகவும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் பிறரைத்தான் சார்ந்திருந்தார். கை விரல்களில் மட்டும் சிறிது அசைவு இருந்ததால் தான் நினைத்ததை கம்ப்யூட்டர் மூலம் பிறருக்கு தெரியப்படுத்துவார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஒரு முறை இவ்வாறு கூறினார்: நான் இந்த வியாதியால் பாதிக்கப்படும் முன்பு நல்ல சுகத்தோடு இருந்தேன். அப்பொழுது என் சரீர சுகம் எனக்கு பெரிதாக தெரியவில்லை. வாழ்க்கையில் அவ்வளவு ஈடுபாடோடு நான் வாழ்ந்ததில்லை. எதற்காக இருக்கிறேன் என்றே எனக்கு தெரியவில்லை. மிக அதிகமாக குடிப்பேன், சொற்ப வேலைதான் நான் செய்வேன். ஆனால் என்னுடைய சுகம் பறிபோனதிலிருந்துதான் வாழ்க்கையின் நோக்கமே எனக்கு புரிகிறது. தினந்தோறும் பார்க்கும் சூரிய உதயம், பூங்காவில் நடைபயிற்சி செய்கிறவர்கள், குழந்தைகளின் சிரிப்பு கூட இப்பொழுது எனக்கு மிக பெரிய விஷயமாக தோன்றுகிறது என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம்மை தேவன் சுகத்தோடும் பலத்தோடும் வைத்திருக்கும் போது அது நமக்கு பெரிதாக தெரிவதில்லை. நம்முடைய நல்ல நாட்களையும் தேவன் கொடுத்த ஆரோக்கியத்தையும் வீணடிக்கிறோம். எதையுமே செய்யாமலேயே நம் வசந்த காலங்கள் கடந்து போகிறது. ஆரோக்கியம் குறைந்து நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்ற சூழ்நிலை வரும்போது மனம் வருந்தி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆகவே நம் வாழ்வின் நல்ல நாட்களில் தேவனை மன உற்சாகத்தோடு சேவிக்க வேண்டும். சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கையில் நாம் மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் நம் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. சிலர் தேவன் தங்களை நன்றாக வைத்திருக்கும் போது அவரை தேடுவதில்லை. குறைவுகளோ இழப்புகளோ வியாதிகளோ வந்தால் மட்டுமே தேவனை தேடுவார்கள். மற்றபடி சபைக்கு வருவதோ தேவனை ஆராதிப்பதோ தங்கள் வாழ்வை தேவனுக்கு அர்ப்பணிப்பதோ தேவையற்றதாக அவர்களுக்கு தெரியும். பிரியமானவர்களே, நாம் அப்படி இராமல் தேவன் தந்த நன்மைகள் ஒவ்வொன்றையும் எண்ணி அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். தேவனை நம் வாழ்வில் அங்கீகரிக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மில் மனமகிழ்ச்சியாய் இருப்பார், நம்மை மென்மேலும் உயர்த்துவார். ஆகவே தேவன் தந்திருக்கும் அனைத்து நன்மைகளுக்காகவும் அவருக்கு நன்றி சொல்லுவோம். நம் நல்ல நாட்களை பிரயோஜனம் உள்ளதாக மாற்றுவோம். அவருடைய நாம மகிமைக்காக வாழுவோம். God bless you. Have a blessed day.